DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த பல ஆலயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச கோவில்கள், இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கோவில் நிறைய இருக்கும், உங்களுக்கு தெரியாத கோவில்களும் நிறைய இருக்கும். இப்போ எல்லாமுமே நமக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? எல்லாமே நமக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? முருகப்பெருமான் கோயில் இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குமோ, இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்களான்னு ஒருத்தர் கேட்குறப்ப, நான் போனதே இல்லையே, அங்கே ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியத்தோடு கேட்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கோவில், இந்த ஊர் பேரே தாண்டிக்குடி அப்படின்னு பேர். இது கொடைக்கானல் தாலுக்கா, திண்டுக்கல் மாவட்டம். தாண்டிக்குடி அப்படிங்கிறது ஊர் பேர். இங்கே இருக்கிற முருகன் பேர் பாலமுருகன் அப்படின்னு பேர். ஒரு மலை சின்ன இது, அதுக்கு மேலே தாண்டிக்குடி அப்படிங்கிற அந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான். ஒரு மலை பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு கீழே ஊர் இருக்கும். இப்போ பழனி மலை போகிறீங்க, மலைக்கு மேலே முருகன், கீழே பார்த்தீங்கன்னா ஊர். திருத்தணி பார்த்தீங்கன்னா மேலே முருகன் தரிசனம் பண்ணுறோம், கீழே ஊர், அப்படி தான் பார்க்குறோம். இந்த தாண்டிக்குடி எப்படி தெரியுமா? மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஊர் கிடையாது, சுற்றி வர மலைகளாக இருக்கும். சுற்றி வர மலைகளாக இருக்கும். ஊர் எங்கே இருக்கே? அந்த கோவிலுக்கும் தாண்டிக்குடி மலை அந்த கோவிலுக்கும் ஊருக்கும் 3 கிலோமீட்டர். இப்போ தாண்டிக்குடி நீங்கள் போகணுன்னா தாண்டிக்குடி வரைக்கும் பஸ்ஸில் போகலாம். திண்டுக்கல்லேருந்து பல ஊர்கள்லேருந்து போகலாம். அங்கே போன பிறகு அங்கேருந்து ஒரு வாகனம் எடுத்துக்கலாம். வாகனம் போகும், மலைக்கு மேலே போகும். ஒரு வாகனத்தை எடுத்துகிட்டு போகணும். தாண்டிக்குடி அப்படின்னு பேர். என்னடா இது தாண்டிக்குடி அப்படின்னா, அதுக்கு தலபுராணத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, தாண்டிக்குதி, அதான் ஊர் பேரான். தாண்டி குதின்னா எதை தாண்டி குதிக்கணும், யார் தாண்டணும், நமக்கு யோசனை வருது இல்லையா? இங்கே பாருங்க, முருகப்பெருமான் இந்த தலத்தில் இருந்து பழனி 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 முருகன் கோவில் எப்படி வந்தது? 2 மலை, அகத்தியர், அகத்தியருடைய சீடன் இடும்பன். கைலாயத்திலிருந்து 2 மலையை இடும்பன் கிட்ட கொடுத்து எடுத்துட்டு வர சொல்றார். அகத்தியர் எடுத்துட்டு வர சொல்றார், சீடன் எடுத்துட்டு வரான். 2 மலை காவடி போல. அதில் ஒன்று சக்திகிரி, ஒன்று சிவகிரி.
பழனிமலை இன்று அமைந்திருக்கக்கூடியது சிவகிரி. பழனிமலை மேலிருந்து பார்க்கிற போது பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மலை சக்திகிரி. அது இடும்பன் மலைன்னு சொல்லப்படும். இடும்பனுக்கு அங்கே தான் கோவில் இருக்கு. இந்த பழனி மலையில் முருகப்பெருமான் மலைக்கு மேலே குடிகொண்டிருக்கிறான். அவன் எப்படி தெரியுமா வந்தான்? இந்த மலைக்கு மேலே இடும்பன் இருக்கிற போது நிமிர்ந்து பார்க்கிற போது அங்கே சிறுவன் நின்று கொண்டிருப்பான்னு அந்த பழம் நீ அந்த தலபுராண கதையில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த தாண்டிக்குடி மலையில் இருந்தபோது முருகப்பெருமான் இங்கே இருந்து அந்த சிவகிரியில் குதிக்கிறானா. யார்? இடும்பன் கொண்டு வந்து வச்ச மலை, அதில் குதிக்கிறானா. தாண்டி இங்கிருந்து தான் தாண்டி குதிச்சாராம். அதனால் இது தாண்டி குதி அப்படின்னு சொல்லி இப்போ தாண்டிக்குடின்னு மாறிப்போச்சு. அப்படின்னா இந்த தாண்டிக்குடி திருத்தலத்துடைய பழமை பாருங்க, பழனிக்கும் முற்பட்டது. இங்கே இருக்கிற முருகனும் பழனி முருகன் போலவே காணப்படுவார். இங்கே இருக்கிற முருகனை பழனி முருகனே பக்தர்கள் சொல்வார்கள். பழனி முருகன் பழனி முருகனே சொல்லுவாங்க. பாலமுருகனுக்கு பதிலாக பழனி முருகனே சொல்லுவாங்க. இந்த தாண்டிக்குடி பகுதியில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு 3500 ஆண்டுகளுக்கு முன்னால் குள்ளமான மனிதர்கள் வாழ்ந்து வந்தார்களாம் இந்த பகுதியில். குள்ளமான மனிதர்கள் ரொம்ப சின்னதாக இருப்பாங்களாம். அவங்க இங்கே வசிச்சுட்டு வந்தாங்களாம். இன்றைக்கு வரலாற்று ஆதாரம் இருக்கு. அந்த குள்ளமான மனிதர்கள் வாழ்ந்த பகுதி அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய ஆதாரங்கள் இன்றைக்கும் இருக்கு. இந்த குள்ளமான மனிதர்கள் தரிசித்த ஆலயம் இந்த பாலமுருகன் தாண்டிக்குடி. அப்போனா இதனோட பழமை பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முற்பட்டதுன்னு பாருங்க. அத்தனை வருட காலமாக இருந்து கொண்டிருக்கிற ஆலயம் இந்த தாண்டிக்குடி. இந்த தாண்டிக்குடி ஆலயத்தில் இந்த முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது ஒரு காலத்தில் போயாச்சு. அது நம்ம பல கோவில்கள் அப்படி தான் பார்த்துருக்கோம். முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது ஏதான ஒரு காலத்தில் இயற்கையின் சீற்றத்தாலோ அல்லது வேற ஏதான காரணங்களாலோ அந்த ஆலய வழிபாடுகள் மறைந்து போயிருக்கும், நம்ம பார்த்துருக்கோம். 1948 தான் இந்த ஆலயமானது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஆலயம் கண்டுபிடிக்கப்பட்டது. பன்னெடும் காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த இடத்துல ஆலயம் இருக்கு அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இங்க இருக்கிற பாறைகளில் பார்த்தீங்கன்னா பாம்பினுடைய வடிவம் காணப்படுகிறது, மயிலுடைய வடிவம் காணப்படுகிறது, வேலுனுடைய வடிவம் காணப்படுகிறது, முருகனுடைய பாதம் காணப்படுகிறது, முருகனுடைய திருப்பாதங்கள் சுவடுகள் காணப்படுகின்றன. முருகன் இந்த பாதங்கள் கிட்ட கால் வச்சு தான் தாண்டி குதிச்சாராம்.
அந்த அளவுக்கு சிறப்பானது. இந்த மலைக்கு மேலிருந்து இந்த தாண்டிக்குடி கிராமத்தை கீழே இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, 3 கிலோமீட்டர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கிராமத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் வடிவில் காணப்படுமா அந்த கிராமம். பாருங்கள் எவ்வளவு சிறப்புகள் பாருங்கள். தாண்டிக்குடி நம்ம திரும்ப திரும்ப பல தெரிஞ்ச கோவில்களுக்கு போகிறோமே தவிர இது போன்ற முருகன் ஆலயங்களை தேடி போகணும். இந்த ஆலயம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது? 1948 சொன்னேன். அது எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு ஜமீன்தார் ஒருத்தர் இருந்தார், ஒரு பண்ணையார் ஒருத்தர். அவர் பேர் சோமசுந்தரம் பிள்ளைன்னு பேர். சோமசுந்தரம் பிள்ளை ஒரு பண்ணையார். ஒரு பண்ணையார்னா அவங்களுக்கு எந்த இதுக்கும் பஞ்சம் இருக்காது, எல்லாமே அபரிமிதமாக இருக்கும். பண்ணையில் வேலைக்காரர்கள் பார்த்தாலுமே நிறைய பேர் வேலைக்காரங்க இருப்பாங்க, வேலைக்காரர்களுக்கு பஞ்சம் இருக்காது. இந்த பண்ணையில் பல பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த சோமசுந்தரம் பிள்ளையோட பண்ணையில் ஒரு முறை அவங்க குடும்பத்தில் பயன்படுத்தக்கூடிய புத்தம் புதிய பட்டு புடவைகள் 7 புடவை காணப்போச்சு. இந்த கோவில் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த கோவில் எப்படி வந்தது, அதற்கான பின் கதைகளை நம்ம பார்க்குறோம். 7 பட்டு புடவைகள் காணப்போச்சு. இப்போ பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு பொருள் ஹாலில் வச்சுருக்கோம், ஒரு வாட்சோ ஒரு செயினோ ஒரு மோதிரமோ ஒரு புடவையோ காண போச்சு அப்படின்னா முதல்ல நமக்கு யார் மேலே சந்தேகம் வரும்? வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்க மேலே சந்தேகம் வரும். ஏன்னா அவங்க தான் வீட்டுக்குள்ளே நம்மளை மாதிரி ரொம்ப சுவாதீனமாக நடப்பாங்க, போவாங்க. ஒருவேளை இவங்க எடுத்திருக்கலாமோ வறுமையின் காரணமாக அப்படின்னு நமக்கு தோணலாம், இயல்பு. அவங்க அத்தனை பேரும் திருடங்கன்னு அர்த்தம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க அப்படி இருக்கலாம், அதுக்காக எல்லாரையும் அப்படி நம்ம சொல்லக்கூடாது, குற்றம் சொல்லக்கூடாது. இவருக்கு என்ன தோணுது, வேலைக்காரங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு எல்லா வேலைக்காரங்களையும் கூப்பிட்டு வச்சு கேட்குறாங்க. மரியாதை சொல்லிவிடுங்க, 7 பட்டு புடவை நீங்கள் எடுத்தியா, நீ எடுத்தியா, நீ எடுத்தியா அப்படின்னு கேட்குறேன். இன்னொன்று, என்றைக்குமே ஒரு குற்றம் செய்தவர் நான் தான் இந்த தப்பை பண்ணினேன்னு ஒத்துக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அது அவ்வளோ சுலபமாக தப்பு பண்ணவங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. நான் தான் பண்ணினேன், நான் தான் எடுத்தேன் சொல்ல மாட்டாங்க. ஒரு நல்லது அப்படின்னா இதை நான் தான் செஞ்சேன், அதற்கு பேர் தட்டிக்கொள்ள முன் வருவார்கள். ஒரு தப்பு செஞ்சு ஒரு குற்றம் புரிந்து நான் தான் யாருமே சொல்ல மாட்டாங்க, யாருமே சொல்லலை. இந்த பண்ணையாருக்கு அப்போ தான் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி வருது. இந்த பட்டு புடவை அவருக்கு முக்கியம் இல்லை, இந்த 7 பட்டு புடவை காணாமல் போனது கூட முக்கியம் இல்லையா, ஆனால் இதை யார் எடுத்தான் அது தெரியணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம். அவர் என்ன பண்ணுறார், பல பேர்கிட்ட கேட்கிறாராம். நான் யார்கிட்ட போய் கேட்கலாம், இதில் யார் திருடன்னு எனக்கு தெரியணும், யார் எடுத்ததுன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு பலரிடம் கேட்கிற போது ஒரு சரியான பதில் வரல. ஒரே ஒருத்தர் சொல்கிறாராம், இங்கே பக்கத்தில் பன்றிமலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது, பன்றிமலைன்னு. அதில் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் ராமசாமி பிள்ளைன்னு பேர்.
அவரை பன்றிமலை சுவாமிகள்னு இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கன்னிவாடி ஜமீனில் வேலை செய்கிறார், சித்து வேலைகள்லாம் செய்வார். அவர்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இந்த புடவை காணா போனது யார் எடுத்தது கரெக்டாக சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, யாருன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்ட்டு ஒரு நாள் அங்கே போகிறார். இந்த பன்றிமலைக்கு போகிறார். இந்த ராமசாமி பிள்ளையை பார்க்கிறார். பார்த்துட்டு அவர்கிட்ட விஷயத்தை சொல்கிறார். இது போல் என்னுடைய பண்ணை வீட்டில் 7 பட்டுப்புடவை காணா போச்சு, யாரோ ஒருத்தன் எடுத்திருக்கான், அது யாருன்னு எனக்கு தெரியணும் அப்படிங்கிற. அவர் சொல்கிறாராம், யார்? பன்றிமலை சுவாமிகள். பன்றிமலை சுவாமிகள்லேயே நம்ம பார்ப்போம். ராமசாமி பிள்ளைங்கிறது அவருடைய பூர்வாசிரம பெயர். பன்றிமலை சுவாமிகள் பேரில் பார்க்கலாம். அவர் சொல்கிறாராம், ஒரு 3 நாளில் நான் உங்களுக்கு யாருன்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிற. எடுத்த உடனே சொல்கிறார், 3 நாளில் நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிற. சரின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டார். மூணாவது நாள் சாயங்காலம் பன்றிமலை சுவாமிகள் இங்கே வர்றார். யார்? இவருடைய சோமசுந்தரம் பிள்ளையோட வீட்டுக்கு வர்றார், பங்களாவுக்கு வர்றார். வந்தோன்னா அவரை வரவேற்று அவரை உட்காத்தி வச்சு அவருக்கு தடபடல் விருந்து நடக்கிறது. அப்போ சொல்கிறாராம் பன்றிமலை சுவாமிகள், நான் வந்து யாருன்னு சொல்லுவேன், யார் திருடுன்னு சொல்லுவேன், ஆனால் நீங்கள் வந்து தண்டனை கொடுக்கக்கூடாது, அவருக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறான். சரி, நான் தண்டனை கொடுக்கல, நீங்கள் திருடன் யாருங்கிறத எனக்கு காமிச்சா போகிறோம் அப்படிங்கிற. எப்போ இந்த விருந்துக்கு வந்திருக்கிறவங்கள இந்த சோமசுந்தரம் பிள்ளையுடைய உறவினர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவர் பன்றிமலை சுவாமிகள்கிட்ட கேட்குறார், நீங்கள் நிறைய சித்து வேலையெல்லாம் பண்ணுவீங்களாமே, எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஒரு கிண்டலாக பேசுகிற. ஆமாம் அப்படிங்கிற, இறைவனோட அருளால் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறார். நீங்கள் ஒன்று பண்ண முடியுமா எனக்கு முன்னாடி அப்படின்னு கேட்கிறார். என்ன பண்ணணும் அப்படிங்கிற. ஒரு புறாவை எனக்கு வரவழைச்சு காமிக்கணும். இங்கே இவங்கெல்லாம் சாப்பிட உட்காந்துருக்காங்க, பன்றிமலை சுவாமிகள் ஆரம்பித்து அந்த பண்ணையில் சாப்பிட உட்காந்துருக்காங்க. இலை போட்டாச்சு, பரிமாற போகிறாங்க, பணியாட்கள் தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். லைட்டெல்லாம் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போ கேட்குறார், நீங்கள் ஒரு புறாவை வரவழைச்சு காமிங்களேன் அப்படிங்கிறார். அவர் சொல்லி முடிக்கலை, அவரோட மடியில் பார்த்தா ஒரு புறா இருக்குது. யார் கேட்டாரோ அவருடைய மடியில் ஒரு புறா இருக்குது. அதிர்ச்சியார, ஒரு சுவாமிகள் சித்து வேலை செய்யக்கூடியவர் அப்படின்னா அவருடைய பவரை, அவருடைய சக்தியை நம்ம நேருக்கு நேராக பார்க்கிற போது எவ்வளோ பிரமிப்பு இருக்கும். இந்த சர்க்கஸ்லாம் பார்ப்போம், திடீர்னு ஒரு ஆசாமி உள்ளே போவான், ஒரு ஸ்க்ரீனை எடுப்பாங்க, எடுத்த உள்ளே பார்த்தா ஒரு யானை நிற்கும். நம்ம அதிர்ச்சியாகும் இல்லையா? அது போல் அதிர்ச்சியாரர் ஒரு புறாவை பார்த்த உடனே. இந்த காட்சியை இந்த சமையல் பரிமாற நிற்கிறாங்க இல்லையா வேலைக்காரங்க, அவங்க பார்க்குறாங்க.
அந்த புடவைகளை திருடின ஆசாமியும் அதில் இருக்கான், அந்த குரூப்பில் இருக்கான், பரிமாற வேண்டிய குரூப்பில் இருக்கான். இந்த காட்சியை பார்க்குறான், என்னடா டக்குன்னு புறாவை வரவழைச்சுட்டார் அப்படின்னா இதை திருடினது நம்ம தான் இவர் கண்டுபிடிச்சிருவார் போல இருக்கே. திருடன் பயப்படுறான். சமையல் பரிமாற வேண்டிய அந்த அன்பர்களில் புடவையை திருடனவனு இருக்கான்னு சொன்னேன், அவன் பயப்படுறான். ஏன்னா எல்லாருக்கும் மத்தியில் தன்னை அவமானப்படுத்தி விடுவாரோங்கிற ஒரு பயத்தில் இந்த சாப்பாடு பரிமாற ஆரம்பிக்கிற போது அவருக்கு பரிமாறிட்டு இந்த பன்றிமலை சுவாமிகள் காதில் மெதுவாக சொல்கிறானா, சாமி நான் தான் அந்த 7 பட்டு புடவையும் திருடினேன், நீங்கள் எல்லாருக்கும் மத்தியில் நீங்கள் சொல்லிடாதீங்க, அந்த பட்டு புடவைகளை நான் இங்கேயே கொண்டு வந்து வைக்கிறேன், எனக்கு எதுவும் தண்டனை கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த பட்டு புடவைகளை எங்கே மறைச்சி வச்சிருக்கணும் அதை கொண்டு வந்து வைக்கிறானா, நமஸ்காரம் பண்ணுறானா. பன்றிமலை சுவாமிகள் சொல்கிறாராம், இதோ கிடச்சி கொடுத்துப்பா உன்னுது, இதுக்கு மேலே அவனுக்கு தண்டனை நீ கொடுக்கக்கூடாது, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அப்படின்னு பன்றிமலை சுவாமிகள் சோமசுந்தரம் பிள்ளைகிட்ட சொல்கிறாராம். இந்த தாண்டிக்குடியில் முருகப்பெருமான் ஆலயம் வந்ததற்கு காரணமாக அமைந்த நிகழ்வு தான் இந்த பட்டு புடவைகளை கண்டுபிடித்த ஒரு சம்பவம். இந்த பன்றிமலை சுவாமிகளோட அருளோடு தான் பல காலமாக வழிபாடே இல்லாமல் இருந்த அந்த தாண்டிக்குடி பாலமுருகன் ஆலயமானது கண்டுபிடிக்கப்பட்டது இந்த நிகழ்வுக்கு பின்னால் தான். இதன் தொடர்ச்சியை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.